ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 125. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாயத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பும் பொழுது என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல இருப்போம் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அந்த அளவுக்கு இந்த சீயோன் பர்வதத்தைப் போல ஸ்ட்ராங்காக ஆசீர்வாதமாக இருப்போம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்கும்போது போல கர்த்தர் என்ன பண்ணுவார் என்று சொன்னால், அவரை நம்பும் பொழுது தம்முடைய ஜனத்தை சுற்றிலுமாய் இருக்கிறார். கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நமக்கு உண்டான எல்லாவற்றிலும் சுற்றிலுமாய் இருக்கிறார். கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம் குடும்பத்தின் மேல் இருக்கும். நீதிமான் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாயத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கர்த்தர் எந்த ஆகாயத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல், அதாவது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் சுதந்திரத்தின் மேலும் நிலைத்திராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தரை விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.